அழகு சாப்பிட்டுட்டு போங்க, அதுக்கு வராமல் பார்த்துக்கிறேன்.
ஆமா, இங்க கொஞ்சம்.
ஸ்வீட்டி பிளாக்கி வீட்டுக்குள்ளே விட்டு கதவை சாத்தியாச்சு. டாம் சாப்பிட்டுட்டு கிளம்பிருங்க. செல்லக்குட்டி அவங்களுக்கு கதவை திறந்து விடணும்.
சொல்லுங்க.
பிளாக்கி செல்லம் எங்கே இருக்கிறீங்க? வீட்டுக்குள்ளே இருக்கிறீங்களா? டாம் சாப்பிட்றா. செல்ல தங்கம் இங்கே இரு, டாம் போனது கூப்பிட்டுக்கிறேன். டாம் பாரு இங்கே இருக்கா. அழகு செல்லம் தங்கம் நீ அங்கேயே இரு, டாம் போனது கூப்பிட்டுக்கிறேன். டாம் செல்லம் திரும்ப நைட் கூப்பிட்றேன் வாங்க.